வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தானுங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன் இதே அளவுலேயே இருக்கும். பக்காவாக வண்டி ஓனர் வண்டியை மெயின்டைன் பண்ணியிருக்காரு. தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங்குமே பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாகவும் இருந்துச்சுங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4ல் 2 ஒரிஜினல் புது டயர் போட்டிருக்காங்க ஃப்ரண்டில். பேக்கில் வந்து 2 ரீபல்ட்டு ஒரு 50% இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்கிறாங்கங்க. ஸோ இது ரைட் சைடு ரெண்டு பக்கமுமே ரொம்ப நீட்டாக தான் இருந்தது. ரெண்டு பக்கமுமே ஸ்டிக்கருக்கும் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் லைவில் வந்துடுங்க. இன்சூரன்ஸுமே 1 இயர் வந்து உங்களுக்கு லைவில் வந்துடும். டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு குவார்ட்டர் டேக்ஸ் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. ஒரு டேக்ஸ் மட்டும் இப்போதைக்கு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் வண்டி எடுக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற பேமெண்ட்டை கொடுக்கணுன்னா நான் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துறேன்னா, நான் லைஃப் டேக்ஸே பண்ணி கொடுத்துறேன், நான் பேக் பேலன்ஸ் 3 டிவியுமே கட்டி கொடுத்துறேன்னான்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி பக்கத்தில் இருக்க வீரவனூர் அங்கே தாங்க இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. கம்பெனி சீட்டு தான் பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், மேலே ஒரு சப் இருக்குது, சரௌண்டிங் எல்லாமே இருக்குது. டிவியும் வந்து ஸ்மார்ட் டிவி ஒன்று, ஸ்மாலாக சின்ன டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே தரமாக தாங்க இருக்குங்க. இதே மாதிரி உங்களுக்கு டூரிஸ்டர் கோச்சை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 10,75,000 ரூபா சொல்கிறாருங்க. 10.75 அந்த மட்டும் ஃபிக்ஸர் கிடையாது. நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.